சொர்க்கவாசல் இல்லாத பெருமாள் கோயில் எங்க இருக்குன்னு தெரியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். பொதுவா பெருமாள் கோவில்னு சொன்னாலே சின்ன கோவிலா இருந்தாலும் கூட சொர்க்கவாசல்னு 5 படிகளாவது இருக்கிறது தான் வழக்கம். ஆனா 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றான கும்பகோணம் ஸ்ரீ சாரங்கபாணி கோவில்ல சொர்க்கவாசல் இல்லைங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இந்த கோவில்ல இருக்க பெருமாள் வைகுண்டத்துல இருந்து நேரடியா இங்க வந்ததாகவும் அதனால இந்த பெருமாளை வணங்கினா பரமபதம் கிடைச்சுன்ற காரணத்தால இந்த கோவில்ல தனியா சொர்க்கவாசல் இல்லைன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற உத்தராயண வாசலையும் தட்சிணாயன வாசலையும் கடந்து போனாலே பரமபதம் கிடைக்கணும் நம்பிக்கையும் ஐதீகமும் உள்ளது. அதுக்கு ஏத்த மாதிரியே தை மாதத்துல இருந்து ஆனி மாதம் வரை உத்தராயண வாசலும், ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசலும் திறந்திருக்குமா. இந்த கோவிலுக்கு சாரங்கபாணி கோவில்னு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, முனிவரோட மகளாக பிறந்த மகாலட்சுமியை கல்யாணம் பண்ண பெருமாள் சாரங்கம் என்னும் வில்ல ஏந்தி வந்ததால இந்த கோவில்ல இருக்க பெருமாளுக்கு சாரங்கபாணி அப்படின்னு பெயர் வந்ததா தல வரலாறுல சொல்லப்படுது. பொதுவா திருமால் கோவில்ல இருக்க திருமால் பள்ளி கொண்டிருக்கும் கோலமான சயன கோலத்துல பல வகை இருக்கு. அதுல சாரங்கபாணி கோவில்ல இருக்கிற பெருமாள் உத்தான சயன கோலத்துல இருப்பாரு. அதாவது உத்தான சயனம் அப்படின்னா சற்று எழுந்த கோலத்துல இருப்பதை தான் உத்தான சயனம்னு சொல்லப்படுது. ஒரு காலத்துல இந்த கோவிலுக்கு வந்த திருமழிசை ஆழ்வார் பெருமாளை வணங்கி அவரோட புகழை பாடியிருக்காரு. அப்போ அவரு பெருமாளை பார்த்து நடந்து நடந்து கால் வலிக்குது என்பதற்காக பள்ளி கொண்டிருக்கிறாயா அப்படின்னு இறைவனை பார்த்து பாடியதாகவும், உடனே பெருமாள் சற்று எழுந்ததாகவும், அதை பார்த்த ஆழ்வார் மகிழ்ந்து அப்படியே இருன்னு வேண்டியதாகவும், பெருமாளும் அருள் புரிந்து முழுமையா பள்ளி கொண்ட கோலத்துல இல்லாம சற்று எழுந்த கோலத்துல இருப்பதையே உத்தான சயனம்னு வரலாறு சொல்லப்படுது. கும்பகோணத்துல இருக்கிற ஸ்ரீ சாரங்கபாணி கோவில்ல பெருமாள் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, பெருமாளோட திருமணத்துக்காக இந்த கோவிலுக்கு வந்த பெருமாள் மகாலட்சுமியோட அவதாரமான கோமலவல்லி தாயார் கிட்ட பெருமாள் விளையாட்டுக்காக பூமிக்கு கீழே போய் ஒளிந்து கொண்டதால் பெருமாளை காணாம கோமலவல்லி தாயார் பயந்து தேடின அப்புறம் கோமலவல்லி தாயார் முன்னாடி வந்த பெருமாள் அவரை திருமணம் செஞ்சதா சொல்லப்படுது. இந்த கோவில்ல பெருமாள் ஒளிந்து கொண்ட அந்த இடம் தான் பாதாள சீனிவாசன் சன்னதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம கோமலவல்லி தாயாருடன் பெருமாள் சேர்ந்து இருப்பது மேட்டு சீனிவாசர் சன்னதி. கும்பகோணத்துல இருக்கிற சாரங்கபாணி கோவில் தான் கோமலவல்லி தாயாரோட பிறந்த வீடாம். திருமால் இந்த தாயாரை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் வீட்டோட மாப்பிள்ளையா இங்க காட்சியளிக்கிறார். அதனாலதான் இந்த கோவில்ல கோமலவல்லி தாயை வணங்கினதுக்கு அப்புறம் பெருமாளை வணங்கணுமா. அதுக்கு ஏத்த மாதிரியே இந்த தாயாரோட சன்னதிக்கு போன அப்புறம் தான் பெருமாளோட சன்னதிக்கு போற மாதிரி கோவிலோட அமைப்பு இருக்குமா. இந்த கோவிலுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.